ஓம் சாந்தி. நாம் மகாவீர் ஆத்மா. நாம் ஞானம் நிறைந்த ஆத்மா. நாம் மரியாதைக்குரிய ஆத்மா. நினைவின் உழைப்பை நாம் அனைவரும் செய்கின்றோம். நாம் நம்மை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்தோமெனில் தந்தை நம்முடைய அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுவித்து விடுகின்றார். அபுபூமி அனைவருடைய சத்கதிக்கான இடமாகும். முழு உலகத்தின் சத்கதி இங்குதான் நடக்கின்றது. அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளல் பரமாத்மா மற்றும் ஆதாம் பிரம்மா இங்கே அமர்ந்து கொண்டு அனைவரையும் சக்தி அடைய வைக்கின்றனர். ஆத்மாக்களாகிய நாம் சாந்திதாமத்தில் இருக்கக்கூடியவர்கள். தந்தையும் பரந்தாமத்தில் வசிக்கக்கூடியவர். இது ஈஸ்வரிய சரித்திரமாகும். தந்தை இப்போதுதான் படிப்பினை கொடுக்கின்றார். ஒரு ஆன்மீக தந்தைதான் ஆன்மீக குழந்தைகளுக்கு கூறுகின்றார். நம்முடைய புத்தியில் இப்போது முதல், இடை, கடையின் ரகசியம் இருக்கின்றது. இது கர்ம கஷேத்திரமாகும். இங்கே வந்து சரீரத்தை எடுத்து கர்மம் செய்கின்றோம். நாம் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகிறோம் என்றால் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு நம்முடைய கர்மம் அகர்மமாக ஆகிவிடுகின்றது. ஈஸ்வரன் இப்போது ஈஸ்வரிய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார்.
நாம் சிவத்தந்தையை நினைவு செய்யும் பொழுது சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம். சொர்க்கத்தை சிவத்தந்தை ஸ்தாபனை செய்கின்றார். எனவே நாம் சிவத்தந்தை மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்கின்றோம். மேலும் சக்கரமும் நினைவிற்கு வந்து விடுகின்றது. நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது நம்முடைய பாவம் சாம்பலாகின்றது. நாம் நினைவு செய்தால் பாவங்களிலிருந்து நம்மை விடுவிப்போம் என்று தந்தை உறுதியளிக்கின்றார். தந்தைதான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர், சர்வ சக்திவான், அதிகாரமுடையவர் தந்தைதான். ஈஸ்வரிய அதிசயம் சொர்க்கமாகும். இப்போது அது ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. தந்தை ஆத்மாக்களுக்கு தான் புரிய வைக்கின்றார். ஆத்மாக்களுக்கு தான் ராஜ்யம் கிடைக்கின்றது. இவ்வளவு சிறிய ஆத்மா எவ்வளவு காரியங்களை செய்கின்றது. ஆத்மா எண்பத்தி நான்கு பிறவிகளின் நடிப்பை நடிக்கின்றது. இந்த சிறிய ஆத்மாவில் எவ்வளவு சக்தி இருக்கின்றது. அது முழு உலகத்தின் மீதும் ராஜ்யம் செய்கின்றது. பாரதத்தின் ராஜயோகம் புகழ் பெற்றதாக இருக்கின்றது. நம்மை தவிர பரம தந்தையை, பரம ஆசிரியரை, பரம சத்குருவை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. நாம் இங்கே ஐந்து விகாரங்களை வெல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் வெற்றிக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
நாம் அரை கல்பத்திற்கான ஆஸ்தியை தந்தையிடமிருந்து பெறுகின்றோம். நாம் நேரடியாக கேட்கின்றோம். சூடான அல்வா சாப்பிடுகின்றோம். நாம் எந்த எந்த அளவிற்கு மகா வீரராக இருக்கின்றோமோ அந்த அளவிற்கு மாயையும் நம்மை பரீட்சை செய்கின்றது. நாம் இப்போது மிகுந்த புத்திசாலியாக ஆகின்றோம். ஆத்மா தூய்மையாக ஆவதின் மூலம் பிறகு சரீரமும் நமக்கு தூய்மையாக கிடைக்கின்றது. இப்போது நாம் நம்மை ஆத்மா என்று புரிந்து கொண்டு எல்லையற்ற தந்தையை நாம் நினைவு செய்கின்றோம். பாப்தாதா பார்க்கின்றார். இப்பொழுது வரை ஐந்து விகாரங்களின் வீண் சங்கல்பங்கள் அதிகப்படியானதாக நடந்து கொண்டிருக்கிறது. ஞானி ஆத்மாக்களிடத்தில் கூட அவ்வப்போது தனது குணம் அல்லது விசேஷத்தன்மையின் அபிமானம் வந்து விடுகின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் நம்முடைய மூல பலவீனங்கள், மூல சம்ஸ்காரத்தை அறிந்திருக்கின்றோம். அந்த பலவீனத்தை தந்தையின் அன்பில் நாம் பலியாக்கி விடுகின்றோம். இதுதான் அன்பின் சான்றாகும். ஞானித்துவ ஆத்மாக்கள் ஆத்மா நாம் ஞானித்துவ ஆத்மாக்களாகிய நாம் தந்தையின் அன்பில் வீணான சங்கல்பங்களையும் பலியாக்கி விடுகின்றோம். இப்போது கடைசி நேரமாகும். நாம் வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். ஆகையினால் நம்முடைய புத்தியை பெயர் ரூபத்திலிருந்து நீக்கிவிடுகின்றோம். நாம் ஆத்மாக்கள் சகோதரர் சகோதரர்கள் என்ற பயிற்சியை செய்கின்றோம். ஒவ்வொருவருடைய மனநிலை மற்றும் யோகத்தில் இரவு பகலுக்குண்டான வித்தியாசம் இருக்கின்றது. ஆகையினால் நாம் தனித்தனியாக அமர்கின்றோம்.
புண்ணிய ஆத்மாவாக ஆவதற்காக நாம் நினைவினுடைய உழைப்பில் ஈடுபடுகின்றோம். தந்தையின் அன்பில் நம்முடைய முக்கிய பலவீனத்தை பலியாக்கக்கூடிய ஞானம் நிறைந்த ஆத்மா நாம். ஸ்வமானம் ஸ்வமானம் என்ற ஆசனத்தில் நிலைத்திருந்து மரியாதை கொடுக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.